ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தின் தலைப்பு தாழ்வில் நினைத்தவர், கட்டர்மோஸ்ட் டு அப்பர்மோஸ்ட். வாசிக்க வேண்டிய பகுதி 1 சாமுவேல் 2ஆம் அத்தியாயம் முதல் 10 வசனங்கள். அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினால் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தரைப் போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேறொருவரும் இல்லை, எங்கள் தேவனைப் போல ஒரு கன்மலையும் இல்லை. இனி மேட்டுமையான பேச்சை பேசாதிருங்கள், அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கர்த்தர் ஞானமுள்ள தேவன், அவர் செய்கைகள் யதார்த்தமல்லவோ? பலவான்களின் வில் முறிந்தது, தள்ளாடினவர்களோ பலத்தினால் இடைகட்டப்பட்டார்கள். திருப்தியா இருந்தவர்கள் அப்பத்துக்காக கூலி வேலை செய்கிறார்கள், பசியா இருந்தவர்களோ இனி பசியாயிரார்கள். மலடியா இருந்தவள் 7 பெற்றாள், அநேகம் பிள்ளைகளை பெற்றவளோ பலட்சியப்பட்டாள். கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிறார். அவரே பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறார். கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாய் இருக்கிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார். துன்மார்க்கர் இருளிலே மௌனமாவார்கள். பலத்தினாலே ஒருவனும் மேற்கொள்ளுவதில்லை. கர்த்தரோடே வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள். வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார். கர்த்தர் பூமியின் கடையாந்தரங்களை நியாயம் தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலம் அளித்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுவார் என்று துதித்தாள். இன்றைய மனப்பாட வசனம் வாசித்த 1 சாமுவேல் 2ஆம் அத்தியாயம் 8ஆம் வசனம். கர்த்தர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். The Lord raises the insignificant from the dust and lifts the lowly from the rubbish.
இந்த சத்தியத்திற்கு எடுத்துக்காட்டாக சில நபர்களை இன்று உங்கள் முன்னால் நிறுத்த விரும்புகிறேன். ஆபிரகாம் லிங்கன் சிறுவனாயிருக்கையில் மிகவும் எளிமையில் இருந்தார். ஒரு நாள் திருமறை அவர் கையில் கொடுக்கப்பட்டது. தெரு விளக்குகளின் கீழ் நின்று அதை விருப்பமாய் அவர் வாசித்தார். ஆடுகளை மேய்த்த தாவீதை அரசானாக்கின தேவன் தன்னையும் உயர்த்துவார் என்று ஆபிரகாம் லிங்கன் நம்பினார். அப்படியே அவரை அமெரிக்க நாட்டின் பிரபல ஜனாதிபதியாக நம்முடைய ஆண்டவர் மாற்றினார். அடுத்து தாவீது தனது வீட்டாரால் அற்பமாய் எண்ணப்பட்டவன். ஆனால் கடவுள் அவனை இஸ்ரவேலரின் அரசனாக முடிசூட்டினார். கர்த்தர் அவனிடம் என்ன சொன்னார்? நீ என் மக்களுக்கு அதிபதியாய் இருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உனக்கு உலகில் இருக்கிற பெரியோர்களின் பெயர்களுக்கு ஒத்த பெயரை உண்டாக்கினேன் என்று சொன்னார். ஆம், ஆட்டிடையன் ஆளுநனானான். இன்னொருவர் எஸ்தர். தாயும் தந்தையும் இல்லாத அனாதை பெண் எஸ்தர். ஆனால் அவள் அழகானவள். அவளது பெரியப்பா மகன் மொர்தேகாய் அவளை எடுத்து வளர்த்தான். கடவுளுக்கு பயந்தவளாகிய அவள் எல்லா காரியத்திலேயும் மொர்தேகாயின் சொல் கேட்டு நடந்து வந்தாள். வஸ்தி என்ற ராணியின் பதிலாக பட்டத்து ராணியாவதற்கு எத்தனையோ பேர் போட்டி போட்டுக்கொண்டு வந்தார்கள். ஆனால் அரசன் எல்லா பெண்களையும் விட எஸ்தர் மேல் அன்பு வைத்தான் என்று பார்க்கிறோம். அனாதை பெண்ணை அரசியாக்கினார் நம் தேவன். இன்னொருவர் யோசேப்பு. எரிச்சலால் சொந்த சகோதரரால் விலை பேசப்பட்ட யோசேப்பு அநியாயமாய் போர்த்திப்பாரின் மனைவியால் பொய்க்குற்றம் சாட்டப்பட்டு சிறைக்குள் தள்ளப்பட்டான். வேளை வந்தது, மேகங்கள் கலைந்தன, ஆசீர் மழை பொழிந்தது. சிறை கைதியும் அடிமையுமானவன் சிங்காசனத்திற்கு உயர்த்தப்பட்டது நமது தேவனாலேயே. பிரியமானவர்களே, அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் செத்து கிடந்த நம்மை கடவுள் கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தால் மீட்டுக்கொண்டு நம்மிடம் அன்பு கூர்ந்து நம்மை அரசர்களும் ஆசாரியர்களும் ஆக்கிவிட்டார் அல்லவா?
மகிமையினாலும் கனத்தினாலும் நம்மை முடிசூட்டின தேவன் அவரது கரத்தின் செயல்களின் மேல் நமக்கு ஆளுகையும் தந்திருக்கிறார். நன்மையினாலும் கிருபையினாலும் நம்மை முடிசூட்டிய கர்த்தர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே சகல ஆன்மீக ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். மன்னாதி மன்னனாகிய அவரது மணப்பெண்ணாகிய நம்மை இரட்சிப்பின் ஆடையினாலும் ஆவியின் கனிகளாகிய நகைகளினாலும் அவர் அலங்கரித்திருக்கிறார். ஆம், சங்கீதக்காரன் 136ஆம் சங்கீதம் 23ஆம் வசனத்தில் சொல்லுகிறது போல, நமது தாழ்வில் நம்மை நினைத்தவரை நாம் துதிப்போம். தாவீதை போல, கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் என்னை இதுவரை கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பமும் எம்மாத்திரம் என்று சொல்லுவோம். என்னுடைய சொந்த சாட்சியை சொல்ல விரும்புகிறேன். எளிய குடும்பத்திலே பிறந்து வளர்க்கப்பட்டவன். எங்கள் வீட்டில் மின்சார விளக்கு கூட கிடையாது. கல்லூரி புகுமுக வகுப்பை படித்துக் கொண்டிருக்கும் பொழுது எதிர் வீட்டு மாடியில் அவர்களிடம் அனுமதி கேட்டு அவர்கள் மின்விளக்கில் உட்கார்ந்து படித்து கர்த்தர் என்னை முதல் வகுப்பிலே தேர்ச்சி பெற செய்தார். BE பட்டம் பெற்ற பின்பு மிகவும் புகழ்பெற்ற சென்னை IIT நிறுவனத்திலே MTech படித்துக் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு இருந்தது 2 ஷர்ட்டு, 2 ட்ரௌசர்ஸ். திங்கள் முதல் புதன் வரை ஒரு உடையை நான் அணிவேன். அதை துவைத்து காய்ந்த உடனே தலையணைக்கடியிலே வைத்து படுத்து அதுதான் எனக்கு அயன் பாக்ஸ். 2 ஆண்டுகள் 2 சட்டைகளையும் 2 ட்ரௌசர்ஸையுமே வைத்து நான் என்னுடைய வாழ்க்கையை நடத்தினேன். இப்படி சொல்ல போனால் ஏராளம் குறைபாடுகள் எனக்கு இருந்தன. ஆனால் குறைபாடுகள் எல்லாம் நிறைவுகளாக மாறின. All my disadvantages became advantages in my life. என்னுடைய வாழ்க்கையிலே அடிக்கடி நான் ஆண்டவரை துதிக்கும் பொழுது நான் சொல்லுகிற வார்த்தைகள், என்னுடைய தாழ்வில் என்னை நினைத்தவரை நான் துதிக்கிறேன், அவர் கிருபை என்றும் உள்ளது. இத்தனை மகத்துவமுள்ள பதவியை புழுக்கலாம் எங்களுக்கு, எத்தனை மாதயவு நின் கிருபை, எத்தனை ஆச்சரியம். ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா.
கர்த்தர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஆண்டவரை நோக்கி, தாழ்வில் நம்மை நினைத்த அவரை நோக்கி நம்முடைய துதிகளை நாம் ஏறெடுப்போம். எங்கள் மகா பெரிய தேவனே, தாவீதை போல உம்முடைய சமூகத்திலே நாங்கள் இன்று அறிக்கையிடுகிறோம். தேவரீர் எங்களை இம்மட்டும் கொண்டு வந்ததற்கு நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் குடும்பம் எம்மாத்திரம், எங்களிலே நன்மை ஏதும் இல்லையே ஆண்டவரே. ஆனாலும் உம்முடைய அனாதி தீர்மானத்தினாலே, உம்முடைய கிருபையினாலே, உம்முடைய இரக்கங்களினாலே நீர் எங்களை தெரிந்தெடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தாழ்வில் எங்களை நினைத்தவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை கும்பிடுகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்முடைய பாதங்களுக்கு முத்தம் தருகிறோம். நீர் வாழ்க, நீர் வாழ்க, நீர் வாழ்க. எளியவர்களை குப்பை மேட்டிலிருந்து உயர்த்துகிற எங்கள் தேவனே, இந்த நாள் தியான செய்தியை கர்த்தாவே பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். தாழ்வு மனப்பான்மையினாலே, வாழ்க்கையிலே வசதிகள் குறைவினாலே, ஏன்தான் நான் இப்படி பிறந்து விட்டேனோ, ஏனோ எனக்கு இவ்வளவு குறைவுகள் என்று சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளுக்காக உம்முடைய முகத்தை நான் நோக்கி பார்க்கிறேன். தாழ்மையுள்ளவரிடம் தங்குதே கிருபை. கர்த்தாவே, இத்தனை மகத்துவம் உள்ள பதவியை புழுக்களாகி எங்களுக்கு நீர் தருகிறதற்காக நான் உம்மை துதிக்கிறேன். தாழ்வு மனப்பான்மையினாலே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறேன். உற்சாகப்படுத்தும் அவர்களை கர்த்தாவே, தட்டி நீர் எழுப்பிவிடும். நீர் எளியவரின் தேவனாயிருக்கிறீர் ஆண்டவர். இந்த நாளிலே உன்னதங்களிலே உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவோடு கூட உட்கார்ந்து ஆன்மீக நன்மைகள் அத்தனையும் அனுபவித்திருக்கிற அந்த மேலான செல்வ பாக்கியத்தை உணர்ந்து கொள்ளும்படி அவர்கள் கண்களை கர்த்தர் திறக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, தனிப்பட்ட முறையிலே எளிய பின்னணியில் இருந்து கர்த்தர் நீர் என்னை ஆசீர்வதித்து உயர்த்தினதற்காக உமக்கு கோடா கோடி நன்றி சொல்லுகிறேன். தொடர்ந்து நன்றி உள்ளவனாக என்னுடைய வாழ்க்கையை முடிக்க நீர் எனக்கு உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.